யாருமே இந்த மாதிரி குருமா செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டேங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தோசைக்கு, இட்லிக்கு, ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. உளுந்தம்பருப்பு வச்சு தான் இந்த குருமா செய்ய போகிறேன். ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதலையும் வறுத்து எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான், வரமிளகா எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஏழு பல் பூண்டுங்க, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கசகசா ஒரு ஸ்பூனுங்க, ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கோங்க. கசகசா வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் குருமாக்கு வந்து. கசகசா ஆட் பண்ணியாச்சு. இதெல்லாம் நல்லா வறுத்துக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, அப்புறமா ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய்ங்க. தேங்காய் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம். தேங்காய்லாம் ரொம்ப கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா குருமா வந்து கலர் வந்து வேறு மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்தாச்சு. இதை ஆற வச்சுட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, மராத்தி மொக்கு ஒன்று போட்டுக்கோங்க. லவங்கம் ஒரு நாலு லவங்கம், கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கோங்க. கல்பாசி கண்டிப்பாக போடணும், போட்டால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். இதெல்லாம் லைட்டாக பொரிஞ்சதும் நம்ம இதில் வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் மட்டும் ஒன்று போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம்னா ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் எடுத்திருக்க அளவுகள் வந்து ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு குருமாவுக்கு எடுத்திருக்கேன். பொரியறதுக்கு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க தாளிசத்தில். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் மல்லித்தழைங்க எல்லாம் போட்டு நம்ம தாளிசத்துலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடணும். கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு நல்லா பச்சை வடை போதலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. தக்காளிங்க ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி தான். பெரிய தக்காளினா ஒரு தக்காளி போடுங்க, ரொம்ப புளிப்பாயிடக்கூடாது, குருமாவோட டேஸ்ட் போயிரும் பிறகு. கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம் வதங்குறதுக்கு. அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. மஞ்சள் தூளை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது வதங்குற நேரத்தில் நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. வறுத்து வச்சுருக்க மசாலா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மைய அரைச்சி எடுக்கணும், திட்டு திட்டாக இருக்கக்கூடாது. தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுன்னா நம்ம அதில் ஒரு உருளைக்கிழங்கு அவிச்சு மசிச்சு வச்சுருக்கோங்க. அதையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த மசாலா வந்து ஃப்ரை ஆச்சுன்னா உருளைக்கிழங்கோட ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதனால் உருளைக்கிழங்கு அதில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு உருளைக்கிழங்கும். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முறை செஞ்சு பாருங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் மறுபடி குருமா செய்ய சொல்லுவாங்க, சாம்பார் சட்னியை மறந்துடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நம்ம உளுந்து போட்டிருக்கனால. இதில் லைட்டாக கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலை, கசகசா, அப்புறமா தேங்காய் எல்லாம் போட்டிருக்கனால கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அதனால் தண்ணி தாராளமாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, போதும் தண்ணி இந்த அளவுக்கு. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். குருமாக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அதை அடுப்பை மீடியமாக வச்சு நம்ம கொதிக்க விடணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா பொங்கி சாடிடும் உங்களுக்கு. அதனால் மீடியமாக வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மல்லித்தழை தூவிக்கிடலாம்.
மல்லித்தழையும் தூவியாச்சு. கொஞ்சம் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. இன்னும் பச்சை வடைலாம் போகும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துட்டோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.